தணிக்கை சான்று கிடைக்காமல் தவித்த விஜய் நடித்த ஜனநாயகன் படம் விரைவில் வெளியாகும் என தெரிய வருகிறது. நன்றி கடனாக காங்கிரஸ் கட்சியை தவெகவுடன் கூட்டணி சேர்க்க மாட்டார் விஜய் எனவும் பேச்சு அடிபடுகிறது. சென்னை ராமேஸ்வரம் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார். சென்னை கோவை இடையே விரைவில் அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளது என சதர்ன் ரயில்வே தெரிவித்துள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை வருகின்ற பிப்ரவரி 28இல் திறந்து வைக்கிறார் மோடி. இந்த மருத்துவமனையில் 900 படுக்கைகள் அமைக்கப்படும். தினமும் 5000 வெளிநோயாளிகள் சிகிச்சை பெறலாம். நடிகை ஜெயலலிதா செலுத்த வேண்டிய 20 கோடி ரூபாய் வரி பாக்கியை செலுத்தாவிட்டால் ஏற்கனவே முடக்கம் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விட நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. மீண்டும் சிவில் சர்வீஸ் எழுத ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ்களுக்கு தடை. ஏற்கனவே ஐஏஎஸ் மற்றும் வெளியுறவுத்துறைக்கான ஐஎஃப்எஸ் பணியில் உள்ளவர்கள் தங்களின் ரேங்கை அதிகரித்துக் கொள்ள மீண்டும் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுவார்கள். இனி அவ்வாறு எழுத விரும்பினால் பணியை ராஜினாமா செய்த பின்பே எழுத முடியும். அதேபோல் ஐபிஎஸ் அதிகாரிகள் மீண்டும் தேர்வு எழுதலாம். ஆனால் தேர்வில் அதிக ரேங்க் பெற்று அதைவிட உயர் பதவிகளுக்கு மட்டுமே செல்ல முடியும். மீண்டும் பழைய ஐபிஎஸ் பதவிக்கு செல்ல முடியாது என மத்திய அரசு அறிவித்துள்ளது. வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு நடைமுறைக்கு வர 8 மாதம் ஆகும். பத்திரப்பதிவு பணிகளை எளிமைப்படுத்தும் வசதிகள் முழுமையாக நடைமுறைக்கு வர 8 மாதங்களாகும் என பதிவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பயணியர் அதிகம் வரும் சென்னை சென்ட்ரல், காட்பாடி, திருச்சி, மேல்மருவத்தூர், திருவண்ணாமலை உட்பட பல்வேறு ரயில் நிலையங்களில் டிஜிட்டல் லாக்கர் வசதி பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு கட்டணமாக 6 மணி நேரத்திற்கு 60 ரூபாய், 24 மணி நேரத்திற்கு 100 ரூபாய் என தெற்கு ரயில்வேயால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய விலை: தங்கம் 1 கிராம் 14,320, வெள்ளி 1 கிராம் 300 ரூபாய்.